மக்காச்சோள விவசாயிகளின் நஷ்டத்திற்கான பதில் என்ன? விவசாயிகளின் கண்ணீர் குரல் அரசுக்கு கேட்கவில்லையா? இனிவரும் நாட்களிலாவது விவசாயிகளின் கோரிக்கை நிறைவேற்றப்படுமா? இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். இன்றைய தமிழ்நாடு இடைக்கால பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கூட்டத்தொடரில் விவசாயம் பற்றிய நிறைய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருந்தாலும் மக்காச்சோள விவசாயிகள் குறித்த தனிப்பட்ட அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படாதது மக்காச்சோள விவசாயிகளுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமீப காலமாக தமிழகத்தின் பல மாவட்டங்களில், குறிப்பாக பெரம்பலூர், திருச்சி, தூத்துக்குடி, விருதுநகர் பகுதிகளில் மக்காச்சோள விவசாயிகள் கடும் நெருக்கடியை எதிர்கொண்டு வருகின்றனர். இதற்கு காரணம் மக்காச்சோளத்திற்கு சந்தையில் ஏற்பட்ட விலை சரிவு. ஒரு குவிண்டால் மக்காச்சோளம் கடந்த வருடங்களில் இரண்டாயிரத்தி நானூறு முதல் இரண்டாயிரத்தி அறுநூறு வரை விற்பனையான நிலையில் தற்போது அது ஆயிரத்தி அறுநூறு முதல் ஆயிரத்தி எண்ணூறு வரை குறைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் செய்த உற்பத்தி செலவை கூட ஈடு செய்ய முடியாத நிலை உருவாகியுள்ளது. குறைந்தபட்ச ஆதரவு விலை நடைமுறையில் அமல்படுத்தப்படாதது, அரசு நேரடி கொள்முதல் மையங்கள் போதுமான அளவில் இல்லாதது, அதிக உற்பத்தி மற்றும் சேமிப்பு வசதியின்மை இல்லாதது போன்ற காரணங்களால் மக்காச்சோள விலை கடும் சரிவை கண்டது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் இடைத்தரகர்கள் ஆதிக்கம் காரணமாக விவசாயிகளுக்கு நியாயமான விலை கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இத்தகைய சூழலில் மாநில பட்ஜெட்டில் மக்காச்சோள விவசாயிகளுக்கான தனி நிவாரணம், சந்தை தலையீடு திட்டம் அல்லது எம் எஸ் ஆர் உறுதி போன்ற அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படாதது மக்காச்சோள விவசாயிகளுக்கு ஏமாற்றத்தை அளிக்கும் விதமாக உள்ளது. மக்காச்சோளம் கால்நடை தீவனம் மற்றும் உணவு தொழில்துறைக்கு மிக முக்கிய மூலப்பொருளாக இருக்கும் நிலையில் இந்த பயிர் சாகுபடியில் ஏற்பட்ட நஷ்டம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை நேரடியாக பாதிக்கின்றது. இதனை தடுக்க அரசு ரபி பருவ மக்காச்சோளத்திற்கு எம் எஸ் பி வழங்க வேண்டும், அரசு நேரடி கொள்முதல் மையங்களை அமைக்க வேண்டும் மற்றும் சேமிப்பு கிடங்கு வசதிகளை அதிகரிக்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை மக்காச்சோள விவசாயிகள் முன்வைத்திருந்தனர். இருப்பினும் பட்ஜெட் கூட்டத்தில் இந்த பிரச்சினைக்கு உடனடி தீர்வு குறித்து எந்தவித அறிவிப்பும் வெளியிடப்படாததால் விவசாயிகளின் கோரிக்கை நிறைவேற்றப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த பிரச்சினை குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தி.வேல்முருகன் சில தினங்களுக்கு முன்னதாக தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு சேர்க்கும் விதமாக மக்காச்சோள விவசாயிகளின் கோரிக்கைகளை முன்வைத்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். வருகின்ற நாட்களில் சட்டமன்றத்தில் மக்காச்சோள விவசாயிகள் வேண்டுகோள் குறித்து நல்ல செய்தி கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.